Thulir Organic செந்திலின் வணக்கங்கள். கஸ்டமர்ஸ் வந்து எங்களுடைய வெப்சைட்டை தவறாக புரிஞ்சுட்டாங்க. thulirorganic.com COMன்னு நினச்சிட்டாங்க. அது கிடையாது. எங்களுடைய உண்மையான வெப்சைட் என்ன அப்படின்னா thulirorganic.co CO. இதுக்குள்ளே போனீங்கன்னா எங்கள் வெப்சைட்டுக்குள்ளே கொண்டு போவோம். அங்கே உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மள்கிட்ட என்னென்ன மிஷின் இருக்குது, மற்ற மிஷினரிஸுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகலாம். சரிங்களா? இப்போ இது வந்து 20 HP pulveriser. மற்றவங்க பாதி பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எம்எஸ்ல மிஷின் வாங்குவாங்க. அதாவது சாதா இரும்பில் தயாரித்த மிஷினை வாங்குவாங்க. நம்ம வந்து என்னென்னா எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தயாரிக்கப்பட்ட மிஷினரிஸ் தான் வாங்கிக்கிறோம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த மிஷினரிஸ் வாங்கும்போது அதில் பொருளை அரைக்கும் போது துருப்பு வந்து அந்த பொருளை கறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மிஷினில் வந்து துருப்பே பிடிக்காது. அப்போ இந்த மிஷினில் வந்து பொருளை வந்து அரைச்சி நம்ம கொடுக்கும்போது அது முகத்துக்கு போடுறதா இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, அது எந்த விதத்துலையும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது. நம்மள்கிட்ட ஒரு 8 மிஷின் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு காட்டுற 8மே எஸ்எஸ் இந்த மாதிரி சில்வராக தான் இருக்கும். இரும்புனுடைய குவாலிட்டியில் நம்மள்கிட்ட மிஷின் இல்லை, நீங்களே பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இதை ஒரு 20 HP pulveriser. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பல்வரைசர் வந்து நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ ஆவாரம்பூ அரைக்கிறதுக்கு ஒன்று, மஞ்சள் அரைக்கிறதுக்கு ஒன்று, வாழை அரைக்கிறதுக்கு ஒன்று, இப்படி தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்கிறோம். ஏன் அப்படின்னா ஒன்றுனுடைய குணாதிசயம் வந்து இன்னொன்றுக்குள்ளே வந்துடக்கூடாது. மஞ்சளை அரைச்சிட்டு அதுலேயே நம்ம ஆவாரம்பூ அரைச்சோம்னா மஞ்சளுடைய ஸ்மெல் வரும். ஒரு ஃபுட் ப்ராடக்ட்டு, ஒரு காஸ்மெட்டிக்ஸ், இந்த ரெண்டையும் சேர்த்தும் போது அதை சாப்பிட்ற போது பக்க விளைவுகள் ஏற்படும். அப்படிங்கிறதுக்காக தனித்தனியாக நம்ம மிஷினரிஸு வச்சுருக்கிறோம். இன்னும் 2 மிஷின் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒரு 7-8 அரைக்கிற மிஷினை நம்ம தனியாக வச்சுருக்கிறோம். இது வந்து என்னென்னா எங்களுடைய வாடிக்கையாளருடைய மேலே நாங்கள் வச்சுருக்கிற அக்கறையை காட்டுது அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் பதிவை பண்ணுறேன். இந்த க்ளோஸில் வாங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது வந்து ஃபுல்லாக எஸ்எஸ் தான். சரிங்களா? பொருளுடைய தரம் குறையக்கூடாதுன்ட்டு இந்த இடத்துல ஒரு வேலையை பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் வாங்க, க்ளோஸ் வாங்க. பார்த்தீங்களா, இது வந்து மோட்ரு வந்து நம்ம டைரெக்டாக ஒரு பைப் லைன் வந்து இங்கே உள்ளுக்குள்ளே கொடுத்து இந்த பக்கம் வந்து அவுட்லைனாக நம்ம ஒரு பைப்பை வந்து எடுத்துருக்குறோம். இங்கே வாங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, இங்கே வாங்க காட்டுங்க. ஒரு வழியாக மிஷினுக்குள்ளே தண்ணி வந்து உள்ளே போதும், இன்னொரு வழியாக தண்ணி வந்து வெளியே ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். ஏன் இதை வந்து செப்பரேட்டாக நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த உள்ளுக்குள்ளே அரைக்கும் போது அந்த உராய்வு ஏற்படும் போது பொருளை வந்து ஹீட் வந்து வரும். அந்த ஹீட் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாட்டர் லைன் வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்குறோம். ஒன்று, இது வந்து ஒரு பல்வரைசர் 20 HP. உங்களுக்கு எங்கள் பொருள் வேணும் அப்படின்னா thulirorganic.co அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. பப்பாயா ஃபேஸ் பேக் பவுடர் இருக்குது, ஆவாரம்பு ஃபேஸ் பேக் பவுடர் இருக்குது, பனானா பவுடர் இருக்குது, ரோஸ்மரி லீஃப் இருக்குது, டர்மரிக் தூள் இருக்குது, மஞ்சள் தூள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹைட்ரோசல் வாட்டர் இருக்குது, எஸ்எஸ்டிஎல் ஆயில் இருக்குது, நிறைய இப்படி வந்து ஆஃபரோட போயிட்டுருக்கு.